செம்மையான வீடு சேல்ஸ் கொண்டு வந்திருக்காங்க. லேண்டோட அளவு 22க்கு 60ங்க, 3 சென்ட்டுங்க. வடக்க பார்த்த சைட்டில் வடக்க பார்த்த மாதிரி கட்டியிருக்காங்க. நல்லா சூப்பராக ஃபினிஷிங் வந்திருக்குங்க. ஓனர் கேட்குற விலை வந்துங்க 50 லட்சம் தாங்க. ரொம்ப கம்மியாக தான் கேட்குறாங்க. அதுலேயும் கொஞ்சம் கம்மி பண்ணி பேசிக்கலாம் 50 லட்சத்துலேயும். இந்த வீடு எங்கே லொக்கேட்டாக இருக்குங்க? திருப்பூர் பிஎன் ரோடுங்க. வாஷிங்டன் பஸ் ஸ்டாப் பக்கத்தில் அமைஞ்சிருக்குங்க. நடந்து போகிற டிஸ்டன்ஸில் அமைஞ்சிருக்குங்க. ஓனர் கேட்குற விலை 50 லட்ச ரூபா. அதுலேயும் குறைய வாய்ப்பு இருக்குங்க. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி சேனல் டபுள் போட்டு தட்டி வச்சுங்க. அப்போ தான் நம்ம திருப்பூர் சுற்று வட்டாரத்தில் வீடியோ எடுத்து டெய்லி அப்டேட் பண்ணிகிட்டு இருக்கோங்க. அந்த நோட்டிஃபிகேஷன் வந்து உங்களுக்கு வந்து கிடைக்குங்க. வாங்க வீட்டுக்குள்ளே போகலாம். நல்லா வீடுகள் ஏறி இந்த ஏரியாங்க. ஃபுல்லாகவே வீடுகளாக தாங்க இருக்குங்க. வடக்க பார்த்த சைட்டில் வடக்க பார்த்த மாதிரி கட்டியிருக்காங்க. நல்லா பெரிய கேட்டாக போட்டிருக்காங்க. போர்ட்டிகோ பார்த்தா நல்லா பெருசாக இருக்குங்க. உங்களுக்கு ஒரு கார் நிப்பாட்டி ஒரு 10 டூ வீலர் கூட நிப்பாட்டிக்கலாம், அந்தளவுக்கு இருக்குங்க. ரைட் சைடில் படிக்கட்டு போட்டிருக்காங்க. படிக்கட்டு கீழே வந்துங்க இந்தியன் டைப்பில் டாய்லெட் வந்துடுதுங்க. நல்லா அது பெருசாகவே இருக்குங்க பாத்ரூம்பு. தண்ணி தொட்டி போர் ஆப்ஷன் வந்துடுதுங்க. வால் டைல்ஸில் பக்காவாக இருக்குங்க. ஹால் பார்த்தேன்னா 16க்கு 16 சைஸ் நல்லா பெரிய ஹாலுங்க. Fall ceiling, TV unit, Pooja unit எல்லாமே பண்ணி வச்சுருக்காங்க. உங்களுக்கு கிச்சன் டைனிங் ஹாலோட வந்துடுதுங்க. மாடல் கிச்சனுங்க. ஃபுல்லாகவே கபோர்ட் ஒர்க் பண்ணி வச்சுருக்காங்க. எல்லாமே பார்த்து பார்த்து பண்ணியிருக்காங்க. வாஸ்து முறைப்படி பண்ணியிருக்காங்க. மாஸ்டர் பெட்ரூமுங்க. ரெண்டுமே 8க்கு 16 சைஸில் வந்துடுதுங்க. இதுவும் 8க்கு 16 சைஸுங்க. இன்னொரு பெட்ரூமும் 8க்கு 16 சைஸுங்க. ரெண்டுலேயுமே அட்டாச் வந்துடுதுங்க. இந்த வீடை நேரில் பார்க்கணும்னு நினச்சா இந்த ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கூப்பிடுங்க. மேலும் விவரங்களுக்கு இந்த ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கூப்பிடுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்போர்ட் பண்ணுங்கள், ரெக்கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கங்க.